வணக்கம், நான் டாக்டர் nithiyananda. இந்த Nithiy Healthcareல இன்னொரு பதிவு. ஆம், இந்த இன்றைய பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவு. குறிப்பாக மருத்துவத்துடன் தொடர்பான ஒரு பதிவு. வடமாகாணம் மாத்திரமல்ல, இலங்கையில் உள்ள பல்வேறு தரப்பினரும் மருத்துவம் தொடர்பானவர்களோடு தொடர்பான பதிவு. ஆம், யாழ் விருது இது யாழ்ப்பாண மாநகர சபை சைவ விவகார குழு வருடாந்தம் வழங்கப்படுகின்ற ஒரு விருது. இது சமூக சேவையுடன் சேர்ந்த தன்னலமற்ற சேவையை கௌரவிக்கும் முகமாக வழங்கப்படுகின்ற இந்த விருது 2025ஆம் ஆண்டுக்கு இந்த விருது தனக்கென வாழாது மாணவர் உலகத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்து வாழுகின்ற ஒரு உயரிய ஆசான், எங்கள் ஆசான் திரு குணசீலன் சார் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த பெருமையான சந்தர்ப்பத்தில் அது சம்பந்தமான பதிவே இன்றைய பதிவு. வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். ஆம், யாழ்ப்பாணம் மாநகர சபை சைவ சமய விவகார குழு வழங்குகின்ற 2025ஆம் ஆண்டுக்கான யாழ் விருது எங்கள் ஆசான், உயரியல் ஆசான் திரு VC Gunaseelan sir அவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நல்லூரிலே, அதாவது 6ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 கிழமை வழங்குகின்ற நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இது கௌரவிக்கப்படுகின்ற நிகழ்வு நடைபெற இருக்கிறது. உண்மையில் குணசீலன் சார் வடமாகாணத்தின் சொத்து, உயிரியல் ஜாம்பவான், அநேக மருத்துவர்களின் கலங்கரை விளக்கமாக உள்ள எங்கள் குணசீலன் ஆசிரியர். உண்மையாக மருத்துவர்களை பொறுத்தவரையில் இன்று நான் உட்பட வடமாகாணத்தில் பங்கு வேலை செய்கிற, இலங்கையில் வேலை செய்கிற, உலகெங்கும் வேலை செய்கிற நிறைய வைத்தியர்களின் அத்திவாரம், ஆரம்ப தளம் எங்கள் குணசீலன் ஆசிரியர் என்று சொன்னால் மிகையாகாது. உண்மையிலே இந்த விருதுக்கு அவர் மிகவும் தகுதியானவர். உண்மையில் அவர் ஒரு ஆசிரியர், மாணவர்களின் மனதை புரிந்து கொண்ட ஒரு ஆசான், அவருடைய எதிர்காலத்தை படைக்கும் சிற்பி. உண்மையில் அந்த எங்களை செதுக்கியவர். கல்வியில் தனியாக ஒரு பாடப்பரப்பை மாத்திரமன்றி எதிர்காலத்தில் எவ்வாறு ஒரு நற்பிரஜையாக உருவாக வேண்டும், சிறந்த மாணவனாக உருவாக வேண்டும், கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு என்னென்னெல்லாம் செய்யலாமோ, என்னென்ன உத்திகளை பாவிக்கலாமோ அனைத்து உத்திகளையும் பாவித்து பார்ப்பதற்கு பயங்கரமாக இருப்பார். ஆனால் இனிமையானவர். எமது எதிர்காலத்துக்காக தன்னை கடுமையாக்கி கொண்டு எம்மை செதுக்கிய ஒரு சிற்பி. அவர்கள் சிற்பாலயத்தில் வெளிவந்த ஏராளமானவர்கள் இன்று உயரிய மருத்துவர்களாக, மருத்துவ நிபுணர்களாக உலகெங்கும் நிறைந்துள்ளார்கள். இன்னொரு சிறப்பம்சம், அனைவரையும் இவர் எந்தெந்த பேட்ச் என்னென்ன இது எங்கெங்கே கற்றவர் என்ற மாணவர்களை அக்குவர் ஆணிவேராக ஞாபகத்தில் வைத்திருப்பது இவரது மேலுதர் பண்பு. உண்மையாக இந்த சிற்பியான எங்களது VC Gunaseelan sir அவர்கள் தனது வாழ்க்கை தனக்காக அல்லாமல் மாணவர் உலகத்துக்காகவே அர்ப்பணித்து ஆளுமை மிக்க இந்த பணியை செய்து வருகிறது மிகவும் மன மகிழ்ச்சியானது. அவரது நீண்டகால பணி மற்றும் சமூக பங்களிப்பை அங்கீகரித்து யாழ் மாநகர சபை சமய விவகார குழு இந்த யாழ் விருது 2025 அவருக்கு வழங்குகிறது. உண்மையாக குணசீலன் சார் வெறும் பாடங்களை கற்பிக்கின்ற ஒரு சாதாரண ஆசிரியர் அல்ல. அவர் கற்றதையும் தனது வாழ்வினூடாக கற்ற வாழ்வியலையும் எதிர்கால வாழ்வியலையும் ஒருங்கே சேர்த்து உயிரியலுடன் சேர்த்து கற்பிக்கின்ற ஒரு மகா ஆசிரியர். மாணவர்களை அறிவாளிகளாக மட்டுமல்ல, நல்ல மனிதர்களாகவும் வழிநடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டுடன் அவர் ஒவ்வொரு நாளும் தனது நேரத்தையும் மனதையும் அன்பையும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து செலவிட்டு உயரிய பண்புடன் இந்த மருத்துவர்களை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவற்றை வகுப்புகள் என்றது உண்மையாக பட்ட பாடங்கள், சும்மா புத்தக பாடங்களை ஒப்புவிக்கின்ற ஒரு சாதாரண ஒரு வகுப்பாக இருக்காது. ஒரு கலகலப்பான, அதே அதில் ஒரு துடிதுடிப்பான, அனைவரும் முழு மாணவர்களும் பாடத்தில் முழு கவனத்தை வச்சிருக்கிற ஒரு வகுப்பாக இருக்கும். பாடத்துடன் சேர்ந்து கல்வி, அதாவது உயிரியலுடன் சேர்ந்து வாழ்க்கை கல்வியையும் சேர்த்து சிந்திக்க வைக்கின்ற அனுபவங்கள், சிந்திக்கிற விடயங்கள், இவற்றை தனது வாழ்க்கை அனுபவங்கள், எதிர்கால அனுபவங்கள், அறிவும் அனுபவமும் கலந்து தான் அந்த வகுப்பு நடைபெறும். சும்மா வெறுமனே ஒரு உயிரியலை போதிக்கின்ற ஒரு வகுப்பாக உண்மையில் அவற்றை வகுப்பு இருக்காது என்றது அவற்றை கற்ற மாணவர்கள் அனைவருக்கும் தெரியும். உண்மையில் அவர் சிரித்து பேசுவார், முகத்தை பார்த்தா கடினமானவராக இருப்பார். ஆனால் மிகவும் மென்மையானவர், அன்பானவர். வகுப்பில் இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களையும் மனதால் உணர்ந்து அவரோட ஒவ்வொரு தராதரம், ஒவ்வொரு நிலைகளுக்கேற்ப அவர்களுக்கு இந்த கையால் செய்கிற உதவி மற்ற கையால் தெரியாத விதத்தில் மாணவர்களுக்கு உதவி செய்து அவர்களை ஊக்குவிப்பதில் ஒரு முன்னிற்கின்ற ஒரு ஆசான் என்பதை இந்த இடத்துல பெருமையாக கூறலாம். உண்மையில் அவற்றை நடையை பார்த்தா அவர் தலை நிமிர்ந்து நடப்பார். அந்த நடையை பார்த்து அவர் ஒரு செருக்குள்ளவர் பிள்ளையாட விடக்கூடாது. அவற்றை நடைன்ற அர்த்தம் தன்னம்பிக்கையும் அது தார்மீக தைரியமும் அதைத்தான் வெளிக்காட்டுறது தான் அவற்றை ஒரு நடையாக இருக்கும். உண்மையில் அந்த விருது, யாழ் விருது என்ற இந்த இது யாழ்ப்பாணத்தின் பண்பாட்டு அடையாளத்தை தாங்கி நிற்கின்ற ஒரு உயரிய அங்கீகாரம். இவ்விருது வழக்கமாக ஒரு பரிசல்ல, ஒருவரது வாழ்நாள் பங்களிப்பை மதித்து வழங்கப்படுகின்ற ஒரு உயரிய ஒரு கௌரவம். அந்த அரிய வாய்ப்பு இம்முறை நமது குணசீலன் ஆசிரியருக்கு கிடைத்துள்ளது. யாழின் கல்வி முன்னேற்றத்துக்கும் மாணவர்களின் கல்வி விருத்திக்கும் அவருடைய பங்களிப்பை மதிப்பளித்து கௌரவித்து வழங்கப்படுகின்ற இந்த விருது உண்மையில ஒரு கோபுரம் போல உயர்ந்து பல தலைமுறைகளுக்கு வழிகாட்டியாக இருந்த எமது ஆசிரியர், எங்கள் மண்ணில் மேல் மட்டுமல்ல மாணவ செல்வங்கள் அனைவர் மீது மிக அன்பான அவர் யாழ் விருது பெறுவதில் உண்மையில் இந்த நிமிடத்தில் நாளை நடக்கின்ற அந்த விருது விழா வழங்கல் நிகழ்வில் அந்த விருது அவருக்கு வழங்கப்படும். அவரது மாணாக்கர் என்ற வீதியில் ஆயிரம் ஆயிரம் வைத்தியர்கள் மத்தியில் நானும் அந்த நிகழ்வில் மனம் மகிழ்ந்து பாராட்டுகிறோம். வாழ்க, வாழ்த்துக்கள் சார்.